பரக்கத்து வேணுமா? வீட்டுல உள்ளத்துல பரக்கத்து வேணுமா? பொருளாதாரத்துல பரக்கத்து வேணுமா? உங்களோட வாழ்க்கையில பரக்கத்து வேண்டுமா? உங்களோட எண்ணம், சிந்தனை, செயற்பாடுகள், நீங்க தொடுற காரியம் எல்லாம், நீங்க இருக்கிற இடங்கள் பரக்கத்துக்குரிய இடமாக இருக்கணுமா? அல் குர்ஆன் சொல்லுகிற ஒரு செய்தி. இது நமக்கு பழகி போன, புளிச்சு போன ஒரு செய்தி. ஆனா இது இந்த ஈமான் உள்ள, அல்லாஹ்வை பயந்த, 100% இறைவன் மீது விசுவாசம் வைத்த மனுஷர்களுடைய உள்ளத்தில் பெரிய தாக்கத்தை செலுத்துகிற ஒரு செய்தி. அல்லாஹு தாலா குர்ஆன்ல இரண்டு இடங்கள்ல இந்த குர்ஆனை பத்தி அல்லாஹ் இப்படி சொல்றான். வஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரக்குன் ஃபத்தபிஊஹு. இந்த குர்ஆனை நாங்கள் தான் இறக்கி வைத்தோம், அதை முபாரக்குன், அதை பரக்கத்து செய்யப்பட்டதாக நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். ஃபத்தபிஊஹு, அந்த குர்ஆனை நீங்கள் பின்பற்றுங்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த குர்ஆனை பின்பற்றுதல் என்பது இந்த குர்ஆனுடைய கட்டளைகள், இந்த குர்ஆனுடைய போதனைகள், இந்த குர்ஆனை ஓதுவது, படிப்பது, வீட்டில் ஓதுவது, இது வாழ்க்கையில் பரக்கத்தை கொண்டு சேர்க்கும். ஆனா இன்றைய கொஞ்சம் பேரு புதிய வீடு போனா குர்ஆனை கொண்டு வைக்கிறாங்க. ஒரு டிவியை எடுத்து, ஒரு சிடி பிளேயரை எடுத்து, ஒரு போனை எடுத்து சூரத்துல் பக்கராவை ஃபர்ஸ்டுக்கு போடுறான். போட்ட குர்ஆன் தான் அடுத்தது அவன் சக்ராத்துல இருக்கக்குள்ளதான் அடுத்த குர்ஆனை கொண்டு வந்து வாப்பாவுக்கு சக்ராத்துடைய நேரத்துல குர்ஆன் ஓதணும் என்று நினைக்கிறான். இதுவல்ல குர்ஆன் ஓதுற வீடு என்பது. இப்படி இருந்தால் அந்த வீட்டில் பரக்கத்து இருக்காது, முசீபத்து தான் இருக்கு. சில வீடுகள்ல குர்ஆனை ஓதி அங்கே இங்க குலுகி வச்சிருப்பாங்க. வல்லாஹில் அலீம், அந்த வீட்டுக்குள் பரக்கத்து இருக்காது, ஷைத்தானியத்தான முசீபத் அந்த வீட்டுக்குள் இருக்கும். குர்ஆன் ஓதப்படுகிற வீடு பரக்கத்துக்குரிய வீடு. அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை முபாரக்குன், ஒரு அருள் பொருந்திய வேதமாக நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். சூரத்துல் அன்ஆம் 155வது வசனம். அடுத்தது பாருங்க, சூரத்துல் சாத் 29வது வசனத்தில் அல்லாஹு தாலா கிதாபுன் அன்சல்நாஹு, இந்த வேதத்தை நாமே இறக்கி வைத்தோம், இலைக்க முபாரக்குன், அருள் பொருந்திய வேதமாக நாம் இறக்கி வைத்தோம், லியத்தப்பரு ஆயாத்திஹி என்ற வசனங்களை நீங்கள் படித்து சிந்தனை பெறுவதற்காக. குர்ஆன் படிக்கப்படணும், வாசிக்கப்படணும், சிந்திக்கப்படணும், ஓதப்படணும். அந்த வீட்டில் பரக்கத் நிச்சயமாக இருக்கும். லா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிர், உங்களோட வீடுகளை நீங்க சவக்காலைகளாக, புணங்கள் புதைக்குகிற இடங்களாக நீங்கள் ஆக்கிவிட வேண்டாம். 1430வது செய்தி, இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா. எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் ஷைத்தான் விரண்டோடுவான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வீடுகள்ல சூரத்துல் பக்கரா ஓதப்படமாக இருந்தால் அந்த வீடு பரக்கத் பொருந்திய வீடாக இருக்கும் என்பது அல் குர்ஆன் சுன்னா சொல்லுகிற செய்தி. புகாரில் 1470வது செய்தி, உங்களோட வீட்டுல பரக்கத்து வேணுமா?
அபி உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, சமிஅத்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி, அந்த குர்ஆனை ஓதக்கூடிய மக்களுக்கு நாளை மறுமையில் அந்த குர்ஆன் பரிந்து பேசும், ஷஃபாஅத் செய்யும். இக்ரஉ ஸஹ்ராவை, இரண்டு ஒளிச்சுடர்களை நீங்கள் ஓதுங்கள். ஒன்று அல் பக்கரா வசூரத்துல் ஆல இம்ரான், இன்னும் ஒன்று சூரா ஆல இம்ரான். இந்த ரெண்டும் குர்ஆனிலே உள்ள ஒளிச்சுடர்கள். இதை ஓதுங்கள், நிச்சயமாக இது பரக்கத்துக்குரியதாக இருக்கும். ஃபஇன்னஹுமா தஅத்தியானி யௌமல் கியாமத்தி கஅன்னஹுமா கமாமத்தானி, நாளை மறுமையில் இந்த இரண்டு சூறாக்களும் அப்படியே வானத்தில் தெரிகிற மேகத்தை போல இந்த உலகத்தில் இந்த குர்ஆனை, இந்த ரெண்டு சூறாவையும் ஓதிய மனிதனை நாளை மறுமையிலே அப்படியே மேகம் போல அது சூழ்ந்து கொள்ளும். பறவைகள் போல இந்த சூரா ஓதிய மனிதனை நாளை மறுமையிலே வந்து சூழ்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் அது பரிந்து பேசிக் கொண்டிருக்கும். அந்த இரண்டு சூறாக்களையும் நீங்கள் ஓதுங்கள். இக்ரஉ சூரத்தல் பக்கரா, சூரத்துல் பக்கராவை ஓதுங்கள். ஃபஇன்ன அஹதஹா பரக்கா, அதை ஓதிக்கொள்வது பரக்கத்தாகும். வத்தர்கஹா கசரா, அதை ஓதாமல் விடுவது நஷ்டமாகும். எந்த ஒரு சூனிய காரணம் இந்த சூரத்துல் பக்கராவுக்கு முன்னால் நின்று பிடிக்க முடியாது, அவன் தோல்வி அடைந்து விடுவான் என்பதை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்களோட வீட்டுல பரக்கத்து வேணுமாக இருந்தால் சூரத்துல் ஆல இம்ரான், சூரத்துல் பக்கரா, அல் குர்ஆனிய வசனங்கள் ஓதி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும். ஒரு காலம் இருந்துச்சு, நம்மளோட வாப்பா நம்மளோட உம்மா சின்ன பருவத்துல இருக்கிற நேரம், முதலாவது நம்ம புக்ஸ் எடுக்கிறல்ல, இங்கிலீஷ் எடுக்கிறல்ல, மெட்ஸ் எடுக்கிறல்ல, வாப்பா பிரம்போட இருப்பார், உம்மா பிரம்போட இருப்பாங்க. தொழுகிற பாயில அப்படியே குர்ஆன் இருக்கும், ரையான் பலவைகள் வீட்டில இருக்கும். அந்த இடத்திலே இருந்து தொழுத விரிப்புல மகரிபு தொழுதுட்டு இஷா வரைக்கும் பெண் பிள்ளைகளும் தாயும் வீட்டில் ஓதுவார்கள். வாப்பா பள்ளிவாசல்லே குர்ஆனை ஓதுவார். கொஞ்சம் சம்பளம் எடுத்தார், சின்ன புஷ் பைசிக்கல் தான் இருந்தார், நிறைய பரக்கத்தான வாழ்க்கை வாழ்ந்தார். இன்னைக்கு நிறைய சொத்து இருக்குது, ஆனா வீட்டுல பரக்கத்து இல்ல, முசீபத்தான வாழ்க்கை, பிரச்சனை, நிம்மதி இல்ல, ஏசி ரூம்லயே வேர்க்குது, எதை தொட்டாலும் மங்கி போகுது, எந்த பக்கம் திரும்பினாலும் சோதனை சும்மாவே துரத்திக்கிட்டு வருகுது. காரணம் புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய வீட்டிலும் உள்ளத்திலும் பரக்கத்தில்லாத நிலைமையை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அடையாளம். வீட்டுக்குள் பரக்கத் உருவாக வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய வீட்டில் உள்ள மனைவிகளையும் பிள்ளைகளையும் நீங்களும் நானும் சேர்ந்து வீட்டில் பரக்கத்து வருவதற்கு இந்த சூறாக்களை ஓத வேண்டிய தேவை எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது.